Welcome to தெரிந்து கொள்வோம் 100 யூடியூப் சேனல். அன்பான பக்தர்களே, முருகனின் திருநாமம் ஒலிக்கும் இந்த ஆன்மீக தருணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அருள் வடிவில் ஏந்திய ஆண்டவனே, ஆறு படை வீடுகளில் கொண்ட அருட்முருகனே, தமிழின் உயிராய், தைரியத்தின் ஒளியாய் எங்கள் உள்ளங்களில் வீற்றிருக்கும் கந்தா. முருகன் என்ற பெயரை கேட்டவுடன் நம் உள்ளம் ஏன் சிலிர்க்கிறது? ஏன் கண்களில் நீர் ததும்புகிறது? ஏனெனில் முருகன் வெறும் தெய்வம் அல்ல, அவன் நம் வாழ்வின் வழிகாட்டி. துன்பம் வந்தபோது கந்தா என்று அழைத்தால் அந்த அழைப்பை தன் தாயின் அழைப்பாய் எண்ணி ஓடி வரும் கருணையின் வடிவம் முருகன். தோல்வி வந்தபோது நம் தோளில் கை வைத்து கவலைப்படாதே, நீ ஜெயிப்பாய் என்று உற்சாகம் தரும் தைரியத்தின் தெய்வம் முருகன். அசுரர்களை அழித்த கதைகள் எல்லாம் வெறும் புராணமல்ல. நம் மனதில் இருக்கும் அசுரமான கோபம், ஆங்காரம், பயம், சோர்வு இவை அனைத்தும் அழிக்க வந்த ஞானவேல்தான் முருகன். வள்ளியை மணந்தான் என்றால் அது சாதாரண காதல் கதை அல்ல. எளிமையான பக்தியை இறைவன் ஏற்றுக்கொண்ட கதை. தெய்வானையை மணந்தாள் என்றால் அது ஒழுக்கம், தெய்வீகத்தையும் ஏற்றுக்கொண்ட கதை. அதனால்தான் முருகன் ஏழைக்கும் அரசனுக்கும் ஒரே நேரத்தில் அருகில் இருக்கும் தெய்வம். பழம் நீ என்ற குழந்தை போல் நின்ற கந்தன் உலகுக்கே ஞானம் கற்றுத்தந்தான். பேசாமல் நின்றவனே பிரணவத்தின் பொருள் சொன்னான். அதனால்தான் முருகன் மௌனத்தின் மொழி. கண்கள் கலங்கும் போது, குரல் தளரும் போது, வாழ்க்கை நம்மை சோதிக்கும் போது ஒரு முறை மனதார சொல்லி பாருங்கள், ஓம் சரவணபவ. அந்த நாமமே மருந்து, அந்த ஒளியே பாதுகாப்பு, அந்த நினைவே சக்தி. முருகன் இருக்கிறான் என்ற நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையில் தோல்வி என்ற சொல்லுக்கே இடமில்லை. இன்று நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் முருகன் உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வான். ஆனால் விட்டுவிட மாட்டான், உங்களை உயர்த்தியே விடுவான். இந்த நம்பிக்கையோடு, இந்த வாழ்வோடு, இந்த மூச்சோடு நாம் எல்லாரும் ஒன்றாக சொல்லுவோம், வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகனின் அருள் உங்கள் அனைவருக்கும் வாழ்விலும் நிரந்தரமாக நிலைக்கட்டும். ஓம் சரவணபவ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.